வணக்கம், welcome to Kathai thirattu. இந்த வீடியோவில் நம்ம என்ன கதை கேட்க போகிறோம்னா, கோபுர தீபம் கதையின் முதல் பகுதி. நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை ப்ரெஸ் பண்ணுங்க. ஸோ that நான் போடுற கதைகளை உடனுக்குடனே நீங்கள் கேட்கலாம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். அமிர்தா சின்னஞ்சிறு பெண்ணாக அத்தையிடம் தலைவாரிக் கொள்ளும் போது அத்தை தினந்தோறும் வாய் அழுக்காமல் சொல்வது இதுதான். டி அமிர்தா கண்ணு, நீ பெரியவளா ஆனா உன்னை கல்யாணம் பண்ணி கொடுக்க வேண்டிய சிரமம் உன் அப்பாவுக்கு இருக்காதடி. உன்னை கொத்தி கொண்டு போயிடுவாடி. 7 வயது சிறுமிக்கு ஒன்றும் புரியாது. கோழியும் காக்காயும் கொத்துவதைத்தான் அவள் பார்த்திருக்கிறாள். அது மாதிரி அவளை யாராவது கொத்தி கொண்டு போகப் போகிறார்கள் என்று அத்தை பயமுறுத்துவதாக தோன்றும். ஆனால் மெல்ல மெல்ல அவள் பாவாடையில் இருந்து தாவணிக்கு மாறிய பின் அத்தை சொன்ன வார்த்தைகளின் அர்த்தம் புரிந்தது. இப்போது 23 வயதில் அமிர்தா அன்று அத்தை சொன்னதை நினைத்து பார்த்தாள். அவளால் அழவும் முடியவில்லை, சிரிக்கவும் இயலவில்லை. கல்லூரி நாட்களில் அவளுடைய அழகை கண்டு சிநேகிதிகள் ஆச்சரியப்பட்டார்கள், பொறாமைப்பட்டார்கள். படிப்பை முடித்த பின் வேலை என்று ஒன்றுக்காக அவள் அலைந்த போது அழகு உதவி செய்யவில்லை. அழகு மட்டும் போதாது என்ற உண்மையை அவள் புரிந்து கொண்டாள். பிறகு வேலை என்று ஒன்று கிடைத்த பின் சாதாரண குமாஸ்தா வேலைதான். ஆபீஸில் இருக்கிற இளசுகளும் வீட்டில் அலுத்து போன நடு வயதுக்காரர்களும் அவளுடைய அழகை மட்டுமே அனுபவிக்க துடித்தார்கள். 28 வயது நிரம்பிய ஒரு மேல் அதிகாரி, பெரிய பணக்கார வீட்டு பிள்ளை, கண்ணுக்கு லட்சணமாக இருப்பவன், பெயர் கூட லக்ஷ்மணன்தான். அவளுடைய வேலையில் குற்றங்களை கண்டுபிடிப்பதோடு நிறுத்தி கொண்டானே தவிர அவளை கொத்தி கொண்டு போக முன்வரவில்லை. அத்தையின் ஆசீர்வாதமோ அல்லது சாபமோ பலிக்காதது கண்டு அமிர்தா மகிழ்ச்சியே அடைந்தாள். ஒரு சிலர் தகுதி இல்லாத கல்யாணமான 30 வயதுக்காரர்கள் தயங்கி தயங்கி அவளிடம் சினிமா தியேட்டர் பொழுதுபோக்க நல்ல இடம் என்பதை உணர்த்திய போது அவள் பதில் பேசாமல் தலை குனிந்து சென்றாள். ஒரு பிடிவாதக்காரனுடைய தொந்தரவு பொறுக்க முடியாமல் போன போது சஃபயர் தியேட்டரில் 2 டிக்கெட் வாங்க சொன்னாள். அவன் ஆச்சரியத்துடன் அவளை பார்த்த பொழுது, டிக்கெட் யாருக்கு தெரியுமா? கல்யாணமான என் அண்ணனுக்கும் 2 குழந்தைகளுக்கு தாயான உங்களுடைய மனைவிக்கும். அவளை நன்றாக டிரஸ் செய்து கொண்டு வர சொல்லுங்கள் என்றாள். பிடிவாதக்காரன் அதன் பிறகு அவளுடைய மூச்சு காற்றை கூட உணரவில்லை. ஒழுக்கமும் கற்பும் பெண்களுக்கு மட்டும்தான், அதுவும் தங்கள் வீட்டு பெண்களுக்குத்தான் என்று கருதும் கும்பலை அவள் வெறுக்கவில்லை. ஒருவித பரிதாபத்துடன் அலட்சியம் செய்தாள்.
அமிர்தா இன்று அப்பாவுக்காக காத்து கொண்டிருக்கிறாள். அவர் வந்ததும் இருவருமாக மேற்கு மாம்பலத்தில் போன சித்திரையில் கணவன் வீடு சென்றிருக்கும் அக்காவை பார்க்க புறப்பட வேண்டும். அக்கா வீட்டில் தகராறு. அவளுடைய மாமியார் 1976 10ஆம் பசலையாக தகராறு செய்கிறதாக தகவல் வந்திருக்கிறது. கல்யாணத்துக்கு பிறகு நடந்தே தீர வேண்டிய சாந்தி முகூர்த்தத்துக்கு மெத்தைகளும் தலையணைகளும் மட்டுமே வாங்கி கொடுத்தது போதாதாம். ஒரு ஜதை கட்டிலும் ஒரு கோத்ரெஜ் பீரோவும் கண்டிப்பாக தர வேண்டுமாம். கல்யாணத்துக்கு முன்பாகவோ அல்லது கல்யாணத்தின் போதோ இந்த பிரச்சனையை யாரும் கிளப்பவில்லை. கட்டில் இல்லாமலேயே தம்பதி சாந்தி முகூர்த்தம் நடத்தி இருக்கிறார்கள். இந்த 6 மாதத்தில் அதுவே பழகி போயிருக்க வேண்டும். பின் ஏன் கௌரியின் மாமியார் அடம் பிடிக்கிறாள், மருமகளை துன்புறுத்துகிறாள்? முதன் முதலாக விஷயம் தெரிந்த போது அப்பா சீரவில்லை, ஆத்திரப்படவில்லை. தமக்கே உரித்தான அமைதியுடன், அவங்க சொல்றபடியே வாங்கி கொடுத்தாலும் அந்த வீட்டுல கட்டிலையும் பீரோவையும் போட ஏது இடம்? இருக்கிறதெல்லாம் ஒரு சமையல் அறையும் ஒரு படுக்கை அறையும் தானே என்றார். அப்பா, உங்களுக்கு இன்னும் உலகமே தெரியல என்றாள் அமிர்தா. ஏன்? அந்த மாமியார்காரி கேட்கறது கட்டில் பீரோ இல்லப்பா, அதற்கு ஆகும் பணம். வீட்டுல இடம் இல்லைனாலும் பணத்தை வைக்க பேங்க்ல இடம் இருக்கே. பணத்துக்கு நான் எங்க போவேன் அமிர்தா? கல்யாணத்துக்கு நான் எவ்வளவு கடன் பட்டிருக்கேன்னு தான் தெரியுமே. தம்பு செட்டி தெருவுல ஒரு வெத்தலை பாக்கு கடைக்கு முன்னாடி உட்கார்ந்துட்டு நின்னுட்டு டைப் அடிச்சு டைப் அடிச்சு வாரி வாரி சம்பாதிக்கிறீங்கன்னு அவங்க நினைக்கிறாங்க. நீயும் நானுமா ஒரு நாள் போய் கௌரியையும் பார்த்துட்டு அவளுடைய மாமியார்கிட்டையும் கெஞ்சிட்டு வருவோம். எனக்கு ஆட்சேபனை இல்லை. ஆனா அவ அந்த மாமியாக்காரி நீங்க தினமும் சீட்டாட்டத்துல தொலைக்கிறத சேர்த்து வச்சிருந்தா 3 பீரோ வாங்கியிருக்கலாமேன்னு சொன்னா என்னப்பா செய்வீங்க? அமிர்தா, இது நீயே என்கிட்ட நேரடியாக கேளே, ஏன் மாமியாரை இழுக்கிற? நான் கேட்டு என்னப்பா புண்ணியம்? 30 வருஷமா நீங்களும் தம்பு செட்டி தெருவுக்கு ஓயாம ஒழியாம போறீங்க. எத்தனையோ வக்கீல்களும் கட்சிக்காரங்களும் உங்களை விரும்பி வேலை தராங்க. அம்மா இல்லாத பெண் வீட்டுல தனியா இருக்கா என்கிற உணர்வு கூட இல்லாம நீங்க கிடைக்கிற பணத்தை ட்ரிப்ளிகேன்லயே தாரவாத்துட்டு வந்துடுறீங்க. என்னைக்காவது ஒரு நாள் லாபம் கிடைச்சதுன்னா அதையே 30 நாளுக்கு சொல்லி சொல்லி குதிக்கிறீங்க. உங்களுக்கு அட்வைஸ் பண்ண எனக்கு அருகதையும் இல்லை, ஆசையும் இல்லை. அப்பா பதில் சொல்லாமல் தலை குனிந்து நகர்ந்தார். அவருடைய நிலையை பார்த்தபோது ஏன் அப்படியெல்லாம் பேசினோம் என்று அமிர்தாவுக்கு உதைத்து கொண்டது. காலையில் 8 மணிக்கே வீட்டை விட்டு செல்லும் அவருக்கு சாயங்காலமாவது ஒரு பொழுதுபோக்கு என்று இருக்க வேண்டாமா? ஆனால் அது சீட்டாட்டமாக இருந்து தொலைவானேன்? சூதாட்டம் ஆடி யார் சம்பாதித்து சேர்த்து வைத்திருக்கிறார்கள்?
அமிர்தா பாலை காய்ச்சி இறக்கி வைத்தாள். காலையில் சமைத்த சாதமே நிறைய இருந்தது. இரவுக்கு வெறும் மோர் சாதம் போதும் என்று தீர்மானித்தாள். சரியாக 4:30 மணிக்கு காலனியில் இருக்கும் பர்வதம் வந்தாள். பர்வதமும் அமிர்தாவும் பள்ளிக்கூடத்தில் ஒன்றாக படித்தவர்கள். 14 வயதில் ஒரு விஷஜுரம் பர்வதத்தின் உருவத்தையே மாற்றிவிட்டது. கண்ணுக்கு லட்சணமாக ஒற்றை நாடியாக இருந்த பெண் மெல்ல மெல்ல நாள் செல்ல செல்ல பலூன் மாதிரி ஊதிக்கொண்டே வந்தாள். இப்படியே போனால் ஒரு நாள் இல்லாவிட்டால் ஒரு நாள் அவள் வெடித்து போய்விடுவாள் என்று காலனிவாசிகள் பயமும் ஆர்வமும் கலந்த உணர்ச்சியுடன் எதிர்பார்த்தார்கள். நல்ல வேளையாக அவர்கள் எதிர்பார்த்தது நடக்கவில்லை. தைராய்டு குறைவால் உடல் அதீதமாக பருத்து போய்விட்டது என்றும் பல ஆண்டுகள் தொடர்ந்து சிகிச்சை செய்தால் ஒருவேளை உடல் பெருக்கம் கொஞ்சம் கொஞ்சமாக குறையலாம் என்றும் டாக்டர்கள் சொன்னார்கள். ஒரு ஹோட்டலில் சரக்கு மாஸ்டராக இருப்பவருடைய வருமானம் தாயார், மனைவி, 3 பெண்கள், 2 பிள்ளைகள் என்ற கூட்டத்தையே சமாளிக்க முடியாமல் தத்தளிக்கையில் பர்வதத்துக்கு இல்லாத தைராய்டை மீட்டுக் கொடுக்க ஏது வழி? பர்வதத்தை கண்டு அமிர்தா வியந்தாள். அவளுக்கும் வயது 23. ஆனால் என்ன பக்குவப்பட்ட உள்ளம்! பழகிப்போன காலனிவாசிகள் பர்வதத்தை அசட்டை செய்தாலும் அவளை முதன் முதலாக பார்க்கிறவர்கள் அவளை பார்த்ததும் சிரிக்கத்தானே செய்கிறார்கள். அந்த சிரிப்புகளை எல்லாம் தாங்கிக் கொண்டு பர்வதம் எப்படி மரத்து போனவளைப் போல இருக்கிறாள். எவ்வளவு மனதிடமும் உறுதியும் இருந்தால் பர்வதத்தை போல அசையாமல் இருக்க முடியும். சறுக்கி விழுந்தால் கை கொட்டி சிரிக்கும் சமூகத்தில் பர்வதம் எப்படி இன்னும் சமாளிக்கப் போகிறாள்? வா பர்வதம், உன்னை பார்த்து 2 நாள் ஆச்சு. அது ஏன் தப்பு இல்லை, உன்னை கண்டு ஒளிஞ்சு கொள்ளவும் இல்லை. ஒளிச்சு வைக்க முடியாத உடம்பு தானே ஏன் உடம்பு. பர்வதம் சிரித்தாள். இதோ பாரு பர்வதம், நீ இனிமே உன் உடம்ப பத்தி எங்கிட்டையும் சரி பிரத்தியார்கிட்டையும் சரி வாய் திறக்காத. திடீர்னு வீங்கின மாதிரி அது திடீர்னு ஒரு நாள் வடியும். அப்புறம் என்ன விசேஷம் சொல்லு. 50 வயசுக்கு அப்புறம் என் உடம்பு வடிஞ்சா என்ன பிரயோசனம் அமிர்தா? அந்த வயசுல வீங்குனா ஒரு மூலையிலேயே முடங்கி கிடக்கலாம். விஷயத்துக்கு வா. ஏன் நீ ஏன் ஆபீஸ்ல இருந்து மத்தியானமே திரும்பி வந்துட்ட? ஒரு வேலை இருக்கு, நானும் அப்பாவும் வெளியே போறோம். நீ வந்த காரியம் என்ன? உனக்கு தினமும் சாயங்காலம் மல்லிகைப்பூ கொடுத்து உன்னை பூஜிக்கிறானே அந்த ரகு ஆஸ்பத்திரியில இருக்கான். நேத்து ராத்திரி 7-8 தரம் வாந்தி எடுத்தானாம். ராயப்பேட்டை ஆஸ்பத்திரியில அட்மிட் பண்ணியிருக்காங்க.
ஒரு கணம் அமிர்தா நிலை குலைந்து போனாள். கடந்த 7 வருடங்களாக தினம் தினம் 10 பைசாவுக்கு பூ வாங்கி அவள் வீட்டுக்குள் போடும் ரகு, யாரை அவள் தன் மனத்தோடு ஒட்டாமல் வைத்திருந்தாளோ அந்த ரகு இப்போது அவளை கலக்கினான். தம்முடைய 55 வயதில் இன்னும் தளராமல் மழையையும் வெயிலையும் லட்சியம் செய்யாமல் காலை 9:30 மணியில் இருந்து மாலை 4 மணி வரை ஒரு பழைய புராதனமான டைப்ரைட்டிங் மிஷினுடன் வயிற்று பிழைப்பிற்காக போராடி கொண்டிருக்கிறாரே இந்த பசுபதி. முன்னொரு காலத்தில் தங்கத்தட்டில் சாப்பிட்டு வெள்ளி செம்பால் கை கழுவியவர். அவருடைய தாத்தா தஞ்சை மாவட்டத்தில் 100 வேலியை ஆண்டு கொண்டிருக்கும் போது 3 வயது பசுபதி தங்க அரைஞானும் செயினும் காப்புமாய் சில்க் ஷர்ட்டுடன் மிளிர்ந்தான். எத்தனையோ தஞ்சாவூர் மிராசுதார்களைப் போலத்தான் தம்முடைய பாட்டனாரும் டம்பாச்சாரியாக வாழ்ந்தார் என்பதை அவர் இறந்து 4 வருடங்களுக்கு பிறகு தெரிய வந்தது. பாட்டனாருடைய 7 பிள்ளைகளும் அவருடைய பல லட்ச ரூபாய் கடனை பகிர்ந்து கொண்டு நில புலன்களை எல்லாம் விற்று காவிரி கரையில் வெறும் ஈரத் துணிகளுடன் நின்றார்கள். எந்த பிள்ளைக்கும் படிப்பு வாசனை அப்பாவின் பணக்கொழுப்பால் இல்லாமல் போகவே அவரவர்கள் கால் சென்ற திசையில் பிழைக்க சென்றார்கள். பசுபதி கொடுத்து வைத்தவராக இருந்தார். தாத்தா போன சூட்டிலேயே அப்பாவும் அதைத் தொடர்ந்து அம்மாவும் போனார்கள். ஒரே பிள்ளையான அவர் தம்முடைய அனாதைத்தனத்தில் மாய்ந்து போய்விடவில்லை. 12 வயதிலேயே அதீதமான தைரியமும் வைராக்கியமும் அவருள் ஏற்பட்டிருந்தது. இவற்றையே மூலதனமாக கொண்டு தம்முடைய அரைச்சாணை நிரப்பிவிடலாம் என்று முடிவெடுத்தார். அவர் சிறு பையனாக இருக்கும்போது தாத்தா வாரா வாரம் ரயிலில் முதல் வகுப்பில் சென்னைக்கு பிரயாணம் செய்வார். கிண்டி குதிரைகளை சந்திக்கத்தான் அவர் அப்படி சென்று கொண்டிருந்தார் என்பது பிறகுதான் தெரிந்தது. மாயவரம் ஜங்ஷனுக்கு ரயில் ஏற்றிவிட கார் செல்லும் போது பசுபதியும் உடன் செல்வான். அந்த மாயவரம் ஸ்டேஷனுக்கு 12ஆம் வயதில் எல்லாவற்றையும் துறந்த ஞானி போல பசுபதி வந்து நின்ற போது தூரத்தே ரயில் வருவது தெரிந்தது. தஞ்சாவூர் மாவட்டத்திலோ மாயவரத்திலோ தங்கி நாட்களை ஓட்ட பணம் காசு இல்லை. ஓட்டாண்டிகளாகிவிட்ட பெரியப்பா சித்தப்பாக்களோடு ஒட்டி கொள்வதிலும் அர்த்தம் இல்லை. தாத்தாவை போல சிலர் பட்டணத்தில் கிடைத்த லட்சுமி கடாட்சத்தை கரைத்த போதிலும் எத்தனையோ ஆயிரம் பேர் அதே பட்டணத்தில் அவளை தேடி அலைந்து ஓரளவு வெற்றியும் பெற்றிருக்கிறார்கள். பசுபதியும் முயற்சி செய்து பார்த்தால் என்ன?
பசுபதி எழும்பூரில் இறங்கினான். 1933ஆம் ஆண்டு சென்னை அமைதியாக இருந்தது. கையில் இருந்த 14 அணாவுடன் இப்போதைய 87 பைசா கால் போன திசையில் நடந்தான். திருவல்லிக்கேணியில் ஒரு சின்னஞ்சிறு ஹோட்டலில் தன்னுடைய கோர பசியை ஆற்றிக்கொண்டான். 4 இட்லி 6 பைசா, ஒரு தோசை 3 பைசா, மொத்தம் 9 பைசா. திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி கோயில் மண்டபத்தில் பகலையெல்லாம் தூக்கத்தில் கழித்த அவனுக்கு பெருமாளின் கருணையினாலோ என்னமோ அவருடைய திருவடியிலேயே ஒரு வேலை கிடைத்தது. எடுபிடி வேலைதான். உக்கிரான அரை பாத்திரங்களை தேய்ப்பது, தேய்த்த பாத்திரங்களை கழுவி வைப்பது, கூலி காசாக ஏதும் கிடைக்கவில்லை. பொங்கல், புளியோதரை என்று பிரசாதமாக கிடைத்தன. 2-3 மாதத்தில் ஒரு வக்கீல் குமாஸ்தாவின் பரிச்சயம் ஏற்பட்டது. அதன் பயனாக வக்கீலின் வீட்டில் குழந்தைகளை பள்ளிக்கூடத்துக்கு அழைத்து சென்று வரும் பணி கிடைத்தது. வக்கீல் வீட்டு அம்மாளுக்கு சிற்றுண்டி வேலைகளும் செய்ய வேண்டும். அங்கே இருக்கும் போதுதான் மத்தியான வேளைகளில் வக்கீலுடைய அறையில் இருக்கும் டைப் ரைட்டிங் மிஷின் கண்ணில் பட்டது. ஏற்கனவே 6வது வகுப்பு வரை படித்திருந்ததால் ஆங்கில எழுத்துக்கள் அத்துப்படி ஆகியிருந்தன. ஆள்காட்டி விரல்களால் தன் தொழிலின் பயிற்சியை ஆரம்பித்தான். 2 அல்லது 3 மாதம் பயிற்சியில் தப்புக்கள் இல்லாமல் ஒரு கடிதத்தை டைப் செய்யும் அளவுக்கு தேர்ச்சி உண்டாயிற்று. முயற்சியை விடவில்லை. ஒரு தடவை குமாஸ்தா ஜுரம் என்று வராமல் இருந்தபோது அன்று அடிக்க வேண்டிய தஸ்தாஜு வேஜுக்களை அவனே அடித்து வக்கீலிடம் கொடுத்த போது அவர் அயர்ந்தே போனார். திடீரென்று அவருக்கு அவன் மீது இதுவரை இல்லாத அக்கறை பிறந்தது. அவனுக்கு உற்சாகமூட்டினார். அவனுடைய 18வது வயதில் வக்கீல் காலமானார். குமாஸ்தா உயிரோடு இருக்கும் வேறு ஒரு வக்கீலை தேடிப்போனார். ஆனால் பசுபதி அந்த வீட்டோடேயே ஒட்டி கொண்டான். வக்கீலின் விதவைக்கும் அவளுடைய வயது வந்த பெண் பிள்ளைகளுக்கும் பணிவிடைகளை தொடர்ந்து செய்தான். ஒரு நாள் வக்கீலின் மனைவி பம்பாயில் வேலை பார்க்கும் பிள்ளையோடு வாழப்போவதாக கூறி அவனையும் பம்பாய்க்கு அழைத்தாள். பம்பாயை பார்க்க வேண்டும் என்ற ஆசை இருந்த போதிலும் சென்னையை விட்டு செல்ல மனம் வரவில்லை. அவள் போகும்போது காலம் சென்ற வக்கீலின் டைப் ரைட்டிங் மிஷினை அவனுக்கு பரிசாக கொடுத்தாள். அதிலேயே அவனுடைய பிழைப்பும் 18ஆம் வயதில் தொடங்கியது. பசுபதியின் சரித்திரத்தில் 2 முக்கியமான மைல் கல்கள் தோன்றின.
26வது வயதில் பழைய வக்கீல் குமாஸ்தாவின் பெண்ணை திருப்பதியில் கல்யாணம் செய்து கொண்டார். ஐயர், ஐயங்கார், முதலியார், செட்டியார் என்ற வகுப்பு பேதங்களையே எண்ணி பாராத பசுபதி, எண்ணி பார்த்தாலும் துச்சமாக மதிக்கும் பசுபதி, குமாஸ்தா ராமானுஜ ஐயங்காரின் பெண்ணான குமுதாவை கல்யாணம் செய்து கொண்டதை திருவல்லிக்கேணி ஐயங்கார்கள் பலர் நிந்தித்தாலும் அவளும் சரி ராமானுஜமும் சரி கவலைப்படவில்லை. 29வது வயதில் கௌரி பிறந்தாள். 32 வயதில் அமிர்தா பிறந்தாள். அவருக்கு 36 நடக்கையில் மூன்றாவது பிரசவத்தின் போது குமுதா ஆபரேஷனில் இறந்து போனாள். இரண்டாம் கல்யாணம் பண்ணிக்கொள்ளும் எண்ணமே இல்லாத பசுபதி குழந்தைகளை பாட்டி வீட்டில் விட்டுவிட்டு பிழைப்பை தொடர்ந்தார். எப்படியோ நாட்கள் ஓடி உருண்டு வயதுகளை விழுங்கிக் கொண்டு சென்றன. பெண்கள் இருவருமே SSLC, PUC வரை இலவச கல்வி திட்டத்தில் படித்து முடித்தார்கள். கௌரியை போன சித்திரையில் கல்யாணம் பண்ணி கொடுத்தார். கௌரி வேலை செய்யும் காரியலாயத்தில் பணிபுரிகிற ஒரு நல்ல பிள்ளை. வாய் திறந்து அழைத்து பேச தெரியாத ஒரு ஜீவன். அவனுடைய ஆசையை அவனுடைய தகப்பனார் இன்னொரு வாயில்லாத ஜீவன் தீர்த்து வைத்தார். இனி அமிர்தாவையும் ஒரு நல்ல இடத்தில் கொடுத்து விட்டால் அவர் டைப்ரைட்டிங் மிஷினோடு கங்கையில் கலக்க தயாராகி விடுவார். பெண்கள் இருவரும் நல்ல சமுத்திரங்களை அடைந்த பிறகு அவருடைய வாழ்க்கையில் வேறு என்ன இருக்கிறது சாதிக்க? எதையுமே ஒரு பிரச்சனையாக கருதாத அவருக்கு பிரச்சனை இல்லாத வாழ்வும் ஒன்றுதான், சாவும் ஒன்றுதான். கடந்த ஒரு மாதமாக கௌரியின் வீட்டிலிருந்து வரும் கட்டளைகள் பசுபதிக்கு மன வருத்தத்தை அளித்தன. கௌரியும் மாப்பிள்ளை மோகனும் பரஸ்பர அன்பின் காரணமாக கல்யாணம் செய்து கொண்டிருந்த போதிலும் அக்கல்யாணத்தை இரு தரப்பார்களும் ஆமோதித்து அங்கீகரித்தே நடத்தியிருந்தார்கள். தம்முடைய சக்திக்கு ஏற்ற வகையில் சீர்வரிசைகளை பசுபதி செய்யத்தான் செய்தார். மோகனுடைய தந்தை வாய் திறக்கவே இல்லை. அவனுடைய தாயார் ஏதேதோ அவ்வப்போது சின்னஞ்சிறு குறைகளை முணுமுணுத்து கொண்டிருந்தாளே தவிர தாம்பத்தியத்துக்கு இடையூறாக ஏதும் பேசவில்லை. மோகனுடைய கல்யாணம் நடந்த 3 மாதங்களில் அவனுடைய தங்கை மீனாவுக்கும் கல்யாணம் நடந்தது. தன் பிள்ளைக்கு வந்த சீர்வரிசைகளுக்கு மேலேயே பெண்ணுக்கு கொடுக்க வேண்டி இருக்கிறது என்று 4 பேர் காதில் விழும்படியாக, முக்கியமாக பசுபதி கௌரி காதுகளில் விழும்படியாக பேசினாள் மோகனுடைய தாயார். அப்போது இந்த பேச்சின் தாத்பரியத்தை புரிந்து கொள்ளாத பசுபதிக்கு இப்போதுதான் எல்லாம் புரிந்தது. மீனாவின் கணவன் வீட்டில் சாந்தி முகூர்த்த செலவுக்கு என்று தனியாக 2000 ரூபாய் நிபந்தனையாக வாங்கி கொண்டார்களாம். அந்த செலவை மீட்க கௌரியை இலக்காக வைத்திருக்கிறார்கள்.
இரு வாயில்லா பூச்சிகளுக்கிடையில் இருக்கும் கௌரி மாமியாரின் ஏச்சு பேச்சுக்களை கேட்டுக்கொண்டு தவிக்கும் தவிப்பு பசுபதியின் காதில் விழுந்தது. ஆனால் அவர் என்ன செய்ய முடியும்? அமிர்தா ஒரு வழி சொன்னாள். இதுவரையில் கௌரியின் மாமியார் ராஜம்மா நேரடியாக எதையும் சொல்லவில்லை. வந்த செய்திகளும் தகவல்களும் கௌரி கொண்டு வந்தவை. ஏன் ராஜம்மாவையும் அவளுடைய கணவர் கைலாசத்தையும் நேரில் சந்தித்து அறிந்து கொள்ளக்கூடாது? அன்று மாலை 5 மணிக்கு மேற்கு மாம்பலத்துக்கு செல்வது என்று தீர்மானித்தார்கள் அமிர்தாவும் பசுபதியும். பசுபதி அன்று சீட்டாட்டத்தை தியாகம் செய்துவிட்டு மயிலாப்பூருக்கு நேரே சென்றார். வீட்டை அடைந்த போது 5 அடிக்க 10 நிமிடங்கள். வீட்டில் அமிர்தா இல்லாததைக் கண்டு ஆச்சரியப்பட்ட அவர் அவளுடைய சிநேகிதி பர்வதம் சொன்ன செய்தியை கேட்டு திடுக்கிட்டு போனார். ரகு என்ற ரகுநாதனுக்கு இந்த டிசம்பரில் 28 வயது முடிய போகிறது. அப்பா இல்லை, அம்மா கை நிறைய சம்பாதிக்கும் தன் மூத்த பிள்ளையுடன் கல்கத்தாவில் இருக்கிறாள். அமிர்தா உத்தியோகம் பார்க்கும் காரியலாயத்தில் அவளுக்கு 4 ஆண்டுகள் முன்னதாகவே சேர்ந்து இப்போது கிராக்கிப்படி வாடகை அலவன்ஸ் உட்பட சுமார் 800 ரூபாய் சம்பாதிக்கிறான். அம்மாவுக்கு அனுப்ப வேண்டிய அவசியம் இல்லை. பிரம்மச்சாரி கட்டைக்கு இந்த 800 ரூபாய் லாட்டரி பரிசு போல என்று அவன் தினம் தினம் அமிர்தாவின் வீட்டில் போடும் மல்லிகை பூவை பார்க்கும் போதெல்லாம் அமிர்தா நினைத்து கொள்வாள். ஆனால் ரகுவுக்கு சம்பளம் இன்னும் 200 ரூபாய் இருந்தாலும் போதாது. அவனுடைய ரகசிய வாழ்க்கையை பலர் அறிந்ததில்லை. தினமும் காலை 5 மணிக்கு எழுந்திருக்கும் அவன் கபாலீஸ்வரரையும் கேசவ பெருமாளையும் சந்தித்து பேசிவிட்டு நேரே ஆஞ்சநேயர் கோவிலுக்கு வருவான். அங்கேயே 1 மணி நேரம் உட்கார்ந்து தனக்கு தெரிந்த ஸ்தோத்திரங்களை தனக்குள்ளேயே முணுமுணுப்பான். பிறகு நேரே லஸ்முனிக்கு வந்து விநாயகரை தரிசனம் செய்வான். இதற்குள் மணி 8:30 ஆகிவிடும். ஒவ்வொரு கோயிலுக்கும் தினசரி 1 ரூபாய்க்காவது பூவும் கற்பூரமும் போய் சேரும். இதை தவிர வெள்ளிக்கிழமை கிருத்திகை என்று அர்ச்சனைகள், மாதம் ஒரு தடவை திருப்பதி விஜயம், வாரம் ஒரு தடவை கருமாரி அம்மனுக்கு அபிஷேகம். இது மாதிரி கோயில்களுக்கு செலவழித்த பின் அரை வாடகைக்கும் சாப்பாட்டு செலவுக்கும் மிஞ்சும் பணம் 150 கூட இருக்காது. எதை நம்பி எதற்காக இப்படி தன்னையே அர்ப்பணித்துக் கொள்கிறான் என்று அவனுக்கே தெரியாது. சினிமா, பீச் எப்படி சிலருக்கு பழக்கமாகி விடுகிறதோ அதே போல கோயில் அவனுக்கு ஒரு வழக்கமாகிவிட்டது, அவ்வளவுதான்.
அமிர்தாவை அவன் சந்தித்ததே ஒரு தனிக்கதை. அப்போது அவளுக்கு 16 வயது. டைப்ரைட்டிங் இன்ஸ்டிடியூட்டுக்கு போய்க் கொண்டிருந்த நாட்கள். ஒரு நாள் 10 பைசா பூவுக்கு அமிர்தா 1 ரூபாய் நோட்டை நீட்டினாள். பூக்காரனிடம் சில்லறை இல்லை. போடி என்று வேறு அவன் சொல்லவே பூவையும் திருப்பிக் கொடுக்க முடியவில்லை. இந்த சமயத்தில் கற்பகாம்பாளுக்கு ரோஜா மாலை சார்த்த வந்த ரகுவிடம் 1 ரூபாய்க்கு சில்லறை இருக்குமா என்று விசாரித்தாள் அமிர்தா. இல்லை என்று சொல்லிவிட்டு பூ கடைக்காரனிடம் மாலையை வாங்கி அமிர்தாவின் பூவுக்கும் காசை கொடுத்தான். மறுநாள் திருப்பி கொடுக்க வேண்டும் என்ற எண்ணத்துடன் வந்த அமிர்தா கடையில் ரகுவை மீண்டும் சந்தித்தாள். அவன் கையில் மல்லிகை பூவுடன் அவளுக்காக காத்திருந்தான். நான் பூ வாங்கிக்க வரல. அவள் 10 பைசாவை நீட்டினாள். அவன் சிரித்தான். நான் கொடுக்க வந்துட்ட, எந்த விதமான கெட்ட எண்ணமும் இல்லாம தருகிறேன், வாங்கிக்கொள். அவளுக்கு ஆத்திரப்படுவதா, 10 பைசாவை திருப்பி கொடுத்துவிட்டு மௌனமாக திரும்பி செல்வதா என்று புரியவில்லை. எனக்கு அக்கா தங்கை இல்லை, இந்த பட்டணத்துல வீடு வாசல்னு ஒன்னும் கிடையாது, வாங்கிக்கோ. அவன் அவளுக்கு முன் பூவை வைத்தான். பிறகு விரைந்து நடந்தான். இந்த ஆள் என்ன ஒரு மாதிரியா என்று அமிர்தா கடைக்காரனிடம் கேட்டாள். நன்னா கேட்டீங்க அம்மா, அவனை போல ஒரு பிள்ளைய நான் இந்த காலத்துல பார்த்ததில்ல. விடிய கால 5:30 மணியிலிருந்து கோயில்தான். எனக்கு ஏன் பூந்தரணுமாம்? அதாம எனக்கும் புரியல. எத்தனையோ பெண்கள் கடைக்கு வராங்க, யார்கிட்டையும் இவன் பேசி கூட நான் பார்த்ததில்ல. வேலை செய்யறாரா? ஆமா, சர்க்கார் ஆபீஸ்ல குமாஸ்தா, காலேஜ் படிப்பு படிச்சவன். இனிமே அவன் பூ கொடுத்தா நான் உன் கடைக்கே வரமாட்டேன். அதனால் என்னம்மா, இவன் தினம் 2 ரூபாய்க்கு என்கிட்ட பூ வாங்குறான், அவன் வராம போனாதான் எனக்கு நஷ்டம் என்றான் கடைக்காரன். அதன் பிறகு ஒரு வாரம் அவள் அந்த கடை பக்கமே செல்லவில்லை. 8வது நாள் சென்றபோது ரகுவை பார்க்கவில்லை. கடைக்காரன் அவளை கண்டதும் புன்முறுவலித்தான். பிறகு 8 முழம் மல்லிகை பூவை பந்தாக்கி வாழை இலையில் கட்டி நீட்டினான். இவ்வளவு பூ யார் கேட்டாங்க என்றாள் அமிர்தா. அவன் அந்த பிள்ளை கொடுக்க சொல்லியிருக்கான். ஏன் அவனைத்தான் கேட்கணும் எனக்கு? அவள் முடிக்கும் முன் கடைக்காரன், வெள்ளிக்கிழமையும் அதுவுமா பூவை வேணாம்னு சொல்லிடாதம்மா, நீ வாழ போற பொண்ணு. இரண்டாம் சந்திப்புக்கு பிறகு இருவரும் பல மாதங்கள் சந்தித்து கொண்டதே இல்லை. அப்புறம் ஒரு நாள் தற்செயலாக சந்தித்த போது, நீங்கள் தினமும் எனக்காக பூ வாங்கி வீட்டுக்கு அனுப்புவது எனக்கு பிடிக்கவில்லை.
கடைக்காரங்கிட்டயே அனுப்ப சொல்லியிருக்கீங்களா என்றாள். உன் வீடு எங்கேன்னு எனக்கு தெரியல, தெரிஞ்சாலும் வரமாட்டேன். ஏன் தெரியுமா? நான் நல்ல எண்ணத்தோட வந்து தந்தாலும் அக்கம் பக்கத்துல உள்ளவங்க தாறுமாறா பேசுவாங்க. எனக்கு உங்க பூ இனிமே தேவையில்லை. வீட்டுல சுவாமி படம் இருக்கல்லவா, அதற்கு போட்டுட. சாரி, போட்டு விடுங்களேன், எனக்கு நேரமாகுது, நான் வரேன். அமிர்தாவுக்கு அழவும் தெரியவில்லை, சிரிக்கவும் தெரியவில்லை. பேசாமல் வீட்டுக்கு திரும்பினாள். ரகு என்கிற ஒரு ஆண் பிள்ளை கண்ணுக்கு லட்சணமாக இருக்கத்தான் இருந்தான். ஆனால் அவனுடைய ஆண்மை அவளுடைய பெண் மனதை ஈர்க்கவில்லை. அவன் மீது எந்த விதமான அன்போ அபிமானமோ ஏற்படவில்லை. டைப்ரைட்டிங் பயிற்சிக்கு பிறகு எல்லா படிப்பும் முடிந்த பின் ஒரு வருடம் வேலை இல்லாமலே கழித்த அவள் வீட்டுக்கு ஒரு நாள் பூக்காரன் வந்தான். ஒரு விலாசத்தையும் கொடுத்தான். அது ஒரு சிறு எலக்ட்ரிக் கம்பெனியின் விலாசமாக இருந்தது. அங்க போனா 150 ரூபாய்க்கு ஒரு வேலை கிடைக்கும்னு ரகு சொன்னாம்மா. பூவையே உதறாத அமிர்தா ஆச்சரியப்பட்டாள். ஏன் ரகு அவளுக்கு சிபாரிசு செய்கிறான்? கம்பெனிக்கு போனாள். கம்பெனி அதிபர் எடுத்த எடுப்பிலேயே, 3 மாசமா ரகு என்னை அரிச்சு திங்கிறான். என் கம்பெனியில பெண்களே இருக்கக்கூடாதுன்னு திடமா தீர்மானிச்சிருந்த. ஆனா என் மனச ரகு மாத்திட்டான். இன்னைக்கே நீ வேலையை ஆரம்பிக்கலாம். தனக்கு வேலை வாங்கி கொடுத்த ரகுவை சந்தித்து நன்றி சொல்ல அமிர்தா துடித்தாள். ஆனால் 3 மாதங்களுக்கு முடியவில்லை. ஒரு நாள் சந்தித்த போது அவள் பேச்சின் திசையையே மாற்றினான் ரகு. இவன் ஒரு பித்துக்குளி பைத்தியக்காரன் என்ற எண்ணம்தான் அன்று அவளுள் பிறந்தது. 3 வருடங்களுக்கு முன் ஒரு நாள் ரகு அவளை தேடிக்கொண்டு வீட்டுக்கே வந்தான். பசுபதி அப்போதுதான் எழுந்து பல் துலக்கிவிட்டு காஃபி தம்ளரை எடுத்து கொண்டிருந்தார். யார் வேணும் என்றார் அவர் அவனை பார்த்ததும். நீங்கள் தான் பசுபதியா? ஆமா. உங்கள் பெண் அமிர்தா நான் வேலை பார்க்கும் ஆபீஸுக்கு ஒரு அப்ளிகேஷன் போட்டிருந்தா. அவளை உனக்கு தெரியுமா? தெரியாது, ஆனா பார்த்திருக்கேன். உன் பெயர் ரகுவா? ஆமா. தினம் தினம் பூ கொடுக்கிற பேர் வழி நீதானே? ஆமா. நீ என்ன அவளுக்கு பூ கொடுத்து தாலி கட்டலாம்னு பாக்குறியா? ஆமா. அப்ப வெளியே போ, நல்ல இடத்துல அவளுக்கு கல்யாணம் ஆகணும். இனிமே நான் வரமாட்டேன். அவளை கட்டாயம் இன்டர்வியூவுக்கு வர சொல்லுங்க. எடுத்த எடுப்புல 400 ரூபாய் சம்பளம் கிடைக்கும். சரிப்போ என்ற பசுபதி அடுத்த கணமே, மிஸ்டர் ரகு கொஞ்சமிரு என்றார். பிறகு காஃபி சாப்பிடு என்றார். Thanks, நான் காஃபி சாப்பிட்றதில்ல.
அந்த காசுல பூ வாங்குறியாக்கும்? ரகு சிரித்தான். நான் வரேன் சார். உங்க பெண்ணுக்கு வேலை கிடைக்கும். கம்பெனி வேலையை விட்டுவிடலாம். உனக்கு எந்த ஊர்? மாயவரம். அங்க எங்க? பட்டமங்கலம். உன் அப்பா? 3 வயசு நடக்கிறப்போ போயிட்டார். மெட்ராஸ்ல யார் இருக்கா? யாரும் இல்ல. கல்கத்தாவில் அண்ணா என்ஜினியரா இருக்கார். அம்மா அவர் கூட இருக்கா. நீ பிஏவா? இல்ல, பிஎஸ்சி. அமிர்தா உன்னை பத்தி என்ன நினைக்கிறா? தெரியாது. பித்து குழின்னு நினைப்பாள்னு தோன்றது. நான் ஏழை, தம்புச்செட்டி தெருவில் வேலை செஞ்சு வயிற்று கழுவுறவன். அமிர்தாவுக்கு மேல இன்னொருத்தி இருக்கா. சார், நான் இப்ப இதை கேட்க வரல. அடுத்த கணம் ரகு வெளியேறினான். அமிர்தாவுக்கு ஒரு காரியலாயத்தில் வேலை வாங்கி கொடுத்த அவனை ஆஸ்பத்திரியில் பார்க்க அமிர்தா ஓடியிருக்கிறாள். இந்த கதையின் தொடர்ச்சியை அடுத்த பதிவில் கேட்கலாம். நன்றி.